மாதிரியே கொண்டு வாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாக்க, நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு மாறுறோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு மாறாது. ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் எடுத்து அப்படியே நீங்கள் வந்து கொதிக்க வச்சு அப்படியே கஷாயமாக குடிக்கலாம். பட் ஆனால் நம்ம எடுத்தோன்னு நம்ம மாறணும்னா நீங்கள் மாறலாம், உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் டோபமைன் வந்து சுரப்பிகள் மாறாது. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து நார்மலாக குடிச்சிட்டு இருக்கக்கூடிய, ஏற்கனவே குடிச்சிட்டு இருக்கக்கூடிய டீயில் வந்து இது மாதிரி போட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க. ஸோ பேசிக்காக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோபமைனில் இருக்கக்கூடிய சேஞ்சஸ் வர வர்றப்ப இதோட துவர்ப்பு தன்மை வந்து நல்லாவே தெரியும். இந்த துவர்ப்பு தன்மை வந்து நார்மல் டீயில் இருக்கக்கூடியதோட துவர்ப்பு வந்து பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். தங்கச்சத்து உடம்புல அதிகமாக இருக்கும். இந்த ஆவாரம்பூ டீ குடிக்கிறதும் தங்க பஸ்பத்தை நேரடியாக சாப்பிட்றதும் ஒன்று. ஸோ எந்த அளவுக்கு ஆவாரம்பூ டீ டெய்லி குடிக்கிறீங்களோ தங்க பஸ்பத்தை டெய்லி சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். நம்ம உடம்பு தேகம் வந்து தங்கமாக மின்னணும் அப்படின்னு சொல்கிறத தாண்டி நம்ம உறுப்புகள் தங்க மாதிரி பல பலன்னு மின்னும். இதில் அறிவியல் கருத்துக்களோ இல்லை தரவுகளோ கிடையாது. ஆவாரை கண்டோர் சாவோர் நெருங்கியதில்லைங்கிற பழமொழி காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஃபாலோ பண்ணுங்க, பயன்பெறுங்க. நன்றி, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.